வணக்கம். தமிழக பேரூராட்சிகளில் உதவி இயக்குநர்கள் லஞ்சம் வாங்குவது எப்படி என்று தமிழக முதல்வர் அவர்களின் பார்வைக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் தமிழகத்தில் உள்ள பதினேழு பேரூராட்சி ஏடிகளில் தெருவிளக்கு பராமரிப்பு, குடிநீர் பிளம்பிங் பணிகள், ஏஎஸ் அனுமதி, டெக்னிக்கல் சாங்ஷன் சுகாதார பொருட்கள், ஸ்டேஷனரி பர்ச்சேஸ், குடிநீர் டேங்குகளில் லிக்விட் குளோரின் போடுவது, குப்பை எடுக்க வாகனங்கள் வாங்குவது, இப்படி மக்களுக்கு தேவையான பணிகள் என்ற பெயரில் பத்து சதவிகிதம் முதல் பதினைந்து சதவிகிதம் வரையிலும், தெருவிளக்கு பராமரிப்பு என்ற பெயரில் இருபத்தைந்து சதவிகிதம் கமிஷனை பத்து ரூபாய் என்ற ரகசிய பாஸ்வேர்ட் மூலமாக ஏடிக்கள் லஞ்சம் வாங்குகிறார்கள். இந்த லஞ்ச பணம் போதாது என்று மாவட்டங்களில் ஏடிக்கள் கைதேர்ந்த சில வில்லங்க இஓக்களை வைத்து மாதத்தில் ஏதாவது ஒரு தேதியை குறிவைத்து பேரூராட்சிகளின் கிரேடுகளை பொறுத்து மாதா மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை ஒவ்வொரு பேரூராட்சிகளிலும் வாங்குகிறார்கள். இந்த லஞ்ச பணத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் சமீப காலம் வரையிலும் பதினேழு ஏடிக்களும் தனித்தனியாக இயக்குநருக்கு நான்கு ஏடிக்கள் மூலமாக மாதா மாதம் ரூபாய் ரெண்டு லட்சம் வைத்து இயக்குனர் கூறும் ரகசிய நபர்கள் மூலமாக கொடுத்து வந்தனர். இதில் ஒரு உதாரணம், நெல்லை, கன்னியாகுமரி, தஞ்சை, சிவகங்கை ஆகிய ஏடிக்கள் ஒரு மாதம் வாங்கும் லஞ்ச பணமே இருபது லட்சம் முதல் இருபத்தைந்து லட்சம் வரைக்கும் வருகிறது எனவும், இந்த ஏடிக்கள் பலமுறை ஊழல் செய்து லஞ்ச ஒழிப்பு துறையிலும் தணிக்கை துறையிலும் சிக்கியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது என்பதை முதல்வரின் பார்வைக்கு சமர்ப்பிக்கிறோம். அடுத்து இதே பேரூராட்சிகளில் ஏஇக்கள் மற்றும் இஇக்கள் தேங்காய் என்ற பாஸ்வேர்டில் எப்படி லஞ்சம் வாங்குகிறார்கள் அறிவோமா? நன்றி, வணக்கம்.